இடைநிலை ஆசிரியர் ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ஸ், அதாவது one to fifth standard handle பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், சரிங்களா? ஒன் சில பேர் தெரியாது, கவனிங்க. One to fifth standard handle பண்ணக்கூடிய செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. ஸோ இதை தான் நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, ஸோ இதுக்கான online classes and test batch நம்மளோட Athiyan Institute சார்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? கவனிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த sgt எக்ஸாமை பற்றின ஒரு சில முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணுறோம், பாருங்கள். பார்த்துட்டு ஸோ இந்த வீடியோ எண்ட் வர பார்த்துட்டு யாரெல்லாம் உங்களுக்கு கிளாஸஸ் தேவைப்படுதோ அவங்க மட்டும் நம்மளோட WhatsApp number six three eight double one double nine two four zero நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, கவனிங்க. இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு. சார், இந்த எக்ஸாம் வந்து யார் எழுதலாம் அப்படின்னா டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க, டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க, அதுக்கப்புறமா ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் எக்ஸாம் சொல்லுவாங்களே, ஆசிரியர் தகுதி தேர்வில் பேப்பர் ஒன் தாள் ஒன்றுன்னு சொல்லுவோம், சரிங்களா? பேப்பர் ஒன் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் எழுத முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிடிஎஸ் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு டெட் எக்ஸாம் எழுதி அதில் பேப்பர் ஒன்றுக்கான எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க இந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள். இந்த எக்ஸாம் கடைசியாக எப்போ சார் நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த எக்ஸாம் நடந்துச்சு. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த எக்ஸாம் நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த எக்ஸாம் நடந்துச்சு. மொத்தம் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த எக்ஸாம் வந்து போஸ்டிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக ஒரு ஆயிரம் போஸ்டிங் ஆட் பண்ணி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் வந்து லாஸ்ட்டாக நமக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. திரும்ப சொல்கிறேன், இந்த எக்ஸாம் லாஸ்ட்டாக எப்போ நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு சிவி லிஸ்ட், ஏப்ரலில் சிவி லிஸ்ட்டு கொடுத்து மேலே கவுன்சிலிங் நடந்துச்சு. ஸோ இப்போ அவங்க போஸ்டிங் போயிட்டாங்க. ஓகே, இப்போ எக்ஸாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கலை. இப்போ அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இந்த எக்ஸாம் எப்போ சார் நடக்கும் அப்படின்னா ஏப்ரல் ஆர் மே மந்த் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இந்த மந்தில் எக்ஸாம்ஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் இந்த மந்தில் நடக்கலை, ஒரு த்ரீ மந்த்ஸ் தள்ளி ஜூன் ஜூலையில் வருது, இல்லை இந்த இயரோட லாஸ்ட்லேயே வருதுன்னு வச்சுக்கிடுவோம். சரி, அதுவுமே அந்த அந்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பாசிபிள் இல்லைன்னு. சரி, லாஸ்ட்டாக கூட நடக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒன் இயர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு வருஷமாவது படித்தா தான் இந்த எக்ஸாமுக்கு போஸ்டிங் போக முடியும். இது லாஸ்ட்டாக போன எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும். சரி, சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா இதுவும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் மாதிரி தான். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே உங்களுக்கு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியே தான் நினச்சிக்கிறணும். ஏன்னா அதுக்கு எப்படி one year two years prepare பண்ணுறோம், ஸோ சேம் அதே மாதிரி தான் இதுவுமே. இந்த எக்ஸாம் நீங்கள், ஏன்னா இது ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் இல்லை, இது வந்து கட் ஆஃபை ரீச் பண்ணணும். ஒரு மார்க் போச்சுனாலும் நீங்கள் திரும்ப அடுத்த எக்ஸாமில் தான் எழுத முடியும். ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி நம்ம டீச்சர்ஸே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் ரெண்டையும் கம்பைன் பண்ணி கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இங்கிலீஷ் மட்டும் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதானே. சிலபஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ரைட்? சொல்கிறது புரியுதுங்களா? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி sgt டீச்சர் நீங்கள் இடைநிலை ஆசிரியர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் முதல்ல வரக்கூடிய போஸ்ட் எக்ஸாமில் இது கட்டாயம் இருக்கும். பிளானர் கொஞ்ச நாள் டிச ஜனவரி மந்த் வந்துடும். பிளானர்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எக்ஸாம் தான் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு பாசிபிலிட்டி அதிகம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, யூஜிடிஆர்பி வரப்போகுது, அது டிசம்பர் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகுது. பிஇஓ எக்ஸாமு யூஜிடிஆர்பி, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு நடக்க போகுது. இது வந்து இந்த இயர் பிளானர்லேயே அதை கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளானர்லேயே உங்களுக்கு அதுக்கான நோ நோட் சாரி பிளானரில் என்டர் பண்ணுங்கள். இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, பட் பிளானரில் இருக்குது. நான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிளானரில் நடக்க கொடுக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் முதல் எக்ஸாமாக இந்த sgt இருக்கும். அது நடக்க போகிறது ஏப்ரல் மேலே நடக்கலாம், இல்லைன்னா அடுத்தடுத்து ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கூட அடுத்து கூட நடக்கலாம். ஸோ இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மினிமம் ஃபோர் மந்த்ஸ். ஃபஸ்ட்டு நான் படிக்க போகிறேன் சார் அப்படின்னா குறைந்தபட்சம் நாலு மாதம் ஆகணும். அதுக்கப்புறம் ரிவிஷன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கட்டாயம் தேவைப்படும். அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமில் கட் ஆஃபில் ரீச் பண்ண முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? லாஸ்ட் இயரில் நூற்றி இருபத்தாறு கொஷின் வரை அடிச்சிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு கொஷின்ஸ் அடிக்க முடியுது ஸ்டூடெண்ட்ஸால். ஸோ கட் ஆஃப்மே உங்களுக்கு ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது தொண்ணூத்தஞ்சு நூறுக்கு மேலே எடுத்திங்கன்னா தான் கட்டாயம் வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் இயராக இருந்துச்சு. அதுலேயும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங்க்கு அந்த மாதிரி. இந்த இயருக்கு வந்து போஸ்டிங் அவ்வளோ இருக்குமான்றது நமக்கு தெரியல. ஆயிரம் மினிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி ஐநூறு போஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஓகே, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், செகண்டரி கிரேட் இடைநிலை ஆசிரியராக நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் போகணும் அப்படின்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். Okay, right. அதே மாதிரி நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த அதுக்காக அப்படின்றதெல்லாம் இல்லை. அதனால் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜாயின் பண்ணி தான் படிக்கணும். எந்த ஒரு இன்ஸ்டியூட்லேயும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ஜாயின் பண்ணி தான் படிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஓகே, ஸோ ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தெரியும். புதுசாக படிப்போம் படிக்க போகிறவங்களா இருந்தாலும் லாஸ்ட் இயர் நல்லா படித்து ஓரளவுக்கு மார்க் பக்கத்தில் போனவங்க இல்லை ரீச் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ நேர் உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தாங்கன்னா அவங்களோட கைடன்ஸில் கூட நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இண்டிவிஜுவலாகவே உங்களால் படித்து பாஸ் பண்ண முடியும். இது அவ்வளோ பெரிய எக்ஸாம் இல்லை. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா முன்னாடி இருந்தே படிக்கணும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் அந்த வீடியோவே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். ஓகே, நம்ம டீச்சர்ஸே நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கான அப்டேட் ஒவ்வொன்றா நம்ம அப்டேட் பண்ணுறோம். பார்ப்போம். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் கவனிங்க. எல்லோரும் மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல்ஸை கேட்குறேன் இப்போ இருந்தே லா இப்போ ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஒன் மந்த்து நிறையா கேட்கக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ் தான் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மெட்டீரியல்ஸை வச்சு படிக்க முடியாது, படிக்கக்கூடாது. நம்ம இன்ஸ்டியூட் மெட்டீரியலாகவே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட் யாரோட மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, சரிங்களா? என்ன சொல்கிறோம் நல்லா கவனிச்சுக்கோங்க. டெட் எக்ஸாம் டெட் எக்ஸாமுக்கு இது ஓகே. ஏன்? அது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ எண்பத்தி ரெண்டு எடுத்தால் போதுன்றப்ப அதுக்கு நம்ம மெட்டீரியல்னாலும் சரி என்ன மெட்டீரியல்னாலும் நீங்கள் படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். ஆனால் இது அப்படி கிடையாது. எஸ்ஜிடியில் கட் ஆஃபில் ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். அப்போ நீங்கள் ஸ்கூல் புக்கில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதனால் மெட்டீரியல் நம்ம சஜஸ்ட் பண்ணவே மாட்டோம். மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. மெட்டீரியல்ன்றது வெறும் முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருப்போம், சரிங்களா? யாராக இருந்தாலும் அந்த வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஒரு நைன்ட்டி மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் ஏன் கட் ஆஃபுக்கு ஒரு மார்க் கம்மியாக ஸ்கோர் பண்ணால் கூட பிரயோஜனம் இல்லை. கட் ஆஃப் என்னவோ அந்த ரீச் பண்ணுற லெவலுக்கு நீங்கள் படிச்சிங்கன்னா தான் பிரயோஜனம். இல்லைன்னா ஒன் திரும்ப அகெயின் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் ஸ்கூல் புக்கில் இருக்க ஒவ்வொரு பேஜஸுமே நீங்கள் திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு படிச்சிங்கன்னா தான் இந்த எக்ஸாமில் உங்களால் கட் ஆஃப் எடுத்து போஸ்டிங் போக முடியும். கட் ஆஃப்ன்றதை விட நல்ல மார்க் எடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே போஸ்டிங் வாங்கி நிம்மதியாக உங்கள் லைஃப்பை வாழ முடியும். ஏன்னா அந்தளவுக்கு முக்கியம். ஏன்னா ஸ்கூலு போஸ்டிங் கிடைக்கிறத விட நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே எடுத்துகிட்டு போயிடுறது அவ்வளோ நல்லது. சரிங்களா? கவனிங்க பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து சிலபஸ் படி நமக்கு தெரியும் என்ன அப்படின்னா, தமிழில் முப்பது கொஷின் வரப்போகுது, இங்கிலீஷில் முப்பது கொஷின், மேக்ஸ் முப்பது, சயின்ஸ் சோசியல் முப்பது முப்பது கொஷின் கேட்பாங்க. மொத்தம் ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ்க்கு தான் நம்ம கட் ஆஃப். சரிங்களா? ஸோ இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி, ஸோ அது எப்பயும் வைக்கிறது உங்களுக்கு தெரியும். தமிழ் எலிஜிபிலிட்டி முப்பது கொஷின் தனியாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணால் போதும். ஆனால் கட் ஆஃபுக்கு இந்த லிஸ்ட் கொடுத்துருக்கலையா நூற்றம்பது கொஷின், இந்த நூற்றம்பதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய கட் ஆஃப் வச்சு தான் போஸ்டிங் போக போகிறீங்க. இதுக்கு வந்து எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கணும், இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம். ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் மேலோட்டமாக சொல்லிடுறேன். தமிழ் பொறுத்த லெவலில் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கணுங்க எஸ்ஜிடின்றது. ஏன்னா ஒன் டு ஃபிஃப்த்து டீச்சர் தானே. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வர எல்லாமே படிக்கணும். பேசிக்காக இது டென்த்து வரை தான் இந்த சிலபஸே, ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் சிலபஸ். ஆனால் தமிழும் சோசியலும் மட்டும் கட்டாயம், தமிழும் சோசியலும் மட்டும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை கட்டாயம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா மேக்ஸிமம் கொஷின்ஸ் கூட லெவன்த் டுவெல்த்துலேருந்து வரலாம், இந்த சப்ஜெக்டில் மட்டும் சொல்கிறேன். ஆனால் மிச்ச சப்ஜெக்ட் என்னது, இங்கிலீஷ் மேக்ஸ் சயின்ஸை பொறுத்த லெவலில் உங்களுக்கு மேக்ஸிமம் கொஷின் டென்த்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே மட்டும்தான் தான் கேட்பாங்க. புரிஞ்சுக்கோங்க, திரும்பவும் சொல்கிறேன், தமிழும் சோசியலும் மட்டும் மேக்ஸிமம் கொஷின், அதாவது இப்போ முப்பது கொஷின் கேட்குறாங்கன்னா பதினஞ்சு கொஷின் வரைக்குமே லெவன்த் டுவெல்த்துலேருந்து கேட்கலாம். ஆனால் இங்கிலீஷ் மேக்ஸ் சயின்ஸை பொறுத்தளவில் கம்பல்சரியாக டென்த்து லெவலில் தான் அதிகமான கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகே, அப்போ Tamil one to twelfth standard, சோசியலில் one to tenth standard, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் டு டென்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே, லெவன்த் டுவெல்த்தில் நம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் சொல்லியிருக்கோம், நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம், இந்த இயருக்கும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த டாபிக்ஸ் மட்டும் லெவன்த் டுவெல்த்தில் ரீட் பண்ணால் போதும். Okay, English one to tenth வரைக்கும் பார்த்தா போதும். சரிங்களா? லெவன்த் டுவெல்த்து கிராமர் மட்டும், டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமரோட கண்டினியூட்டி லெவன்த் டுவெல்த்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிறணும். ஓகே ரைட். பட் டென்த்து வரைக்குமே நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கொஷின் கண்டிப்பாக டென்த்து வரையும் வந்துடும் இங்கிலீஷில். அதே மாதிரி மேக்ஸில் thirty out of thirty full முப்பது கொஷினுமே டென்த்து ஸ்டாண்டர்ட் வர தான் இருக்கும், டிஎன்பிஎஸ்சி மாதிரி. சரிங்களா? டென்த்து வரைக்கும் படித்தா போதும். சிக்ஸ் டு டென்த்து தான் மெயின். ஓகே, சயின்ஸ்லையுமே டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை படிச்சிங்கனாலே போதும். அதிலே இருபத்தஞ்சு கொஷின்ஸ் கண்டிப்பாக மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஃபைவ் கொஷின்ஸ் சிக்ஸ் கொஷின்ஸ் வரைக்கும் தான் லெவன்த் டுவெல்த்து போவாங்க. அதுவும் டாபிக் வைஸ், ஒவ்வொரு டாபிக் வைஸ் அப்படியே அப்டேட் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் டென்த்து வரை சயின்ஸை படித்து அதையாகவும் வச்சு இந்த இருபத்தஞ்சு கொஷினை நீங்கள் அடிச்சிட்டாலே போதும். இருபத்தஞ்சுக்கு நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ அடிக்கிறீங்கன்னு பார்க்கணும். மிச்சம் அஞ்சு ஆப்ஷனில் நீங்கள் சூஸ் பண்ணுறதே உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்போ டென்த்து வரை சயின்ஸ் படித்தா போதும். இதுதான் இந்த எஸ்ஜிடிக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இதை நம்ம ஒவ்வொன்றா கைட் பண்ணுவோம். சரிங்களா? ஓகே, நம்ம இந்த sgt எக்ஸாமுக்கு என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்குறோம். மெட்டீரியல்ஸ் இதை தனித்தனியாக மென்ஷன் பண்ணி ஏன் கொடுத்துருக்கேன்னா, ஆன்லைன் கிளாஸ் மட்டும் இதை பற்றி எனக்கு தெரியாதுன்றவங்க தான் ஆன்லைன் கிளாஸ். இப்போ ப்ரீவியஸ் ஓல்டு ஸ்டூடெண்ட், நம்ம ஸ்டூடெண்ட்டே டெஸ்ட் பேட்சை எதிர்பார்த்து இருப்பீங்க, டெஸ்ட் பேட்ச் எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸை பொறுத்தளவில் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி தெரியாதவங்க இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணி டாபிக் வைஸ் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸாக ரெக்கார்டட் வீடியோஸாக கொடுத்துருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெக்கார்டட் வீடியோஸாக எப்படி நம்ம யூடியூப் வீடியோஸ் இருக்கோ அதே மாதிரி எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கிற மாதிரி ரெக்கார்டட் கிளாஸஸாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஓகே, மெட்டீரியல்ஸ் வந்து வேணுன்றவங்க ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணுற எல்லாருமே வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி மெட்டீரியல்ஸ்ன்றது நீங்கள் தனியாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துங்க. ஏன்னா மெட்டீரியல் வேணான்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக எங்களோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மெட்டீரியல் வாங்கவே வேணாம். புக்கில் நாங்கள் சொல்லுவோம் ஒவ்வொரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ண. இப்போ ஸ்டாஃப் உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க, அந்த டாபிக் முடித்தோடனே ஸ்கூல் புக்கில் ரெஃபர் பண்ண சொல்லுவோம். படிச்சுட்டு அந்த டாபிக் டெஸ்ட்டு நடக்கும். ஸோ இது ஆன்லைன் கிளாஸில் இது ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே நடந்துடும். டாபிக் போகும். ஸோ அது நீங்கள் புக்கில் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். அடுத்து டெஸ்ட் எழுதுவீங்க, ஒவ்வொரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது டெஸ்ட் பேட்ச்ன்றது தனியாக இது ஒரு ப்ராப்பர் ஷெடியூல் கொடுத்துருவோம். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறோம், ஷெடியூல் வீடியோ. அந்த ஷெடியூல் பார்த்துட்டு ஒரு டூ டேஸில் அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறோம். அந்த வீடியோவில் ஷெடியூல் பார்த்துட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்கு ஷெடியூல் கொடுப்போம். அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்ச் அந்த ஷெடியூல் படி உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவோம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். இது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ரைட், புரியுதுங்களா? இந்த மெட்டீரியல் பாயிண்ட்ஸ் நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த இடத்துக்கே வராதிங்க. புக்கை கலெக்ட் பண்ணுங்கள், புக்கை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மெட்டீரியல் முக்கியம் இல்லை. ஓகே, டீச்சர்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. போஸ்டிங் வந்து எவ்வளோ வரப்போதா? மினிமம் ஆயிரத்தி ஐநூறு எதிர்பார்க்குறோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வர்றதுக்குமே பாசிபிலிட்டி அதிகம் தான் இருக்குது. வீடியோஸில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன கமெண்ட் பண்ணுறீங்க? லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாம்லேயே போஸ்டிங் போ கிடைக்கல, வைக்கல, கிடைக்கல, படித்து வேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஸோ அதெல்லாம் தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் போட்டு கூடுதலாக ஆயிரம் போஸ்டிங் போட்டு போஸ்டிங் போயிட்டாங்க. எனக்கு எங்கள் நம்மளுமே எதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, டெட் எக்ஸாம் முடிச்சுட்டு சீனியாரிட்டி அடிப்படையிலே போஸ்டிங் போடணும் தான் நம்மளோட எதிர்பார்ப்பும். நம்மளும் அதை தான் சஜஸ்ட் பண்ணுறோம், சரிங்களா? இந்த எக் ஆனால் இப்போ சுச்சுவேஷன் என்னென்னா, இது எக்ஸாம் வச்சு தான் போடுறாங்க. இது எப்படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுறாங்களோ அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் இதோட நிலவரன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நம்மளுமே திரும்ப ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கே போஸ்டிங் போடுங்கன்னு கூட தான் நம்ம சஜஸ்ட் பண்ண தான் செய்கிறோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம் அந்த எக்ஸாமில் கட் ஆஃப் எடுத்தால் வேலை, இல்லைன்னா திரும்ப நீங்கள் எக்ஸாம் எழுதணும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்லாம் எழுதுறாங்களே அது மாதிரி தான் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி தான் இதோட இனிமேல் அப்படி தான் ஆயிடுச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், இது யாருக்கு இந்த கிளாஸஸ் இல்லை டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லபடியாக படிங்க. திரும்பவும் சொல்கிறேன், எந்த கிளாஸ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இண்டிவிஜுவலாகவே உங்களால் படிக்க முடியும். புக்கை கலெக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு சப்ஜெக்ட் எப்படி படிக்கணும், எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்க, எங்கேருந்துலாம் வந்திருக்கு, இது எல்லாமே அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி இண்டிவிஜுவலாக உங்களால் படிக்க முடியுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், இந்த சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே ரெக்கார்டட் வீடியோஸாக நம்ம கொடுத்துருவோம். இதில் இந்த இங்கிலீஷ் கிளாஸ் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷ் கிளாஸ் மட்டும் கூகுள் மீட் லைவில் கிளாஸ் ஸ்டாஃப் எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த கிளாஸஸை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவோம். கூகுள் மீட் லைவில் ஸ்டாஃப் எடுத்ததை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அதையும் கொடுத்துருவோம். அந்த டைமில் அட்டன் பண்ண முடியாதவங்க நீங்கள் பார்த்துக்கலாம். மிச்சம் எல்லாமே நம்ம யூடியூப் வீடியோஸ் மாதிரி ரெக்கார்டட் வீடியோஸாகவே நீங்கள் வெப்சைட்டில் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுக்குறோம். அதே சேம் டேட்டில் தான் யூஜி டிஆர்பி மேக்ஸுக்கு ஆன்லைன் கிளாஸ் டிசம்பர் பதினஞ்சில் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். பியூ எக்ஸாமுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி தான் கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதை பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறோம். உங்களோட ப்ரிப்பரேஷனாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லபடியாக படிங்க. All the best. TET எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்துரும்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் இன்னும் ஒன் வீக் டென் டேஸில். ஸோ அது பார்த்துக்கோங்க. கட் ஆஃப் நல்லா பாஸ் பண்ணிடுவேன் சார் அப்படின்றவங்களும் இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகே, ரைட், நெக்ஸ்ட்டு கிளாஸஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.